மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
Thoothukudi மாவட்டத்தில் பெய்த அதி கனமழையால் மாவட்டத்தில் உள்ள கருங்குளம், கோரம்பள்ளம் கண்மாய், கடம்பக்குளம் உள்ளிட்ட ஏராளமான நீர்நிலைகளில் உடைப்பு ஏற்பட்டு ஊருக்குள் வெள்ளம் புகுந்தது. குளங்கள், கண்மாய்களை தமிழக அரசு முறையாக தூர்வாராமல் இருந்ததாகவும் இதனால் கரைகள் உடைந்து மக்கள் வெள்ளத்தில் சிக்கியதாகவும் பொதுமக்கள் மத்திய நிதியமைச்சரிடம் நேரிலேயே புகார் அளித்தனர். இதையடுத்து தூத்துக்குடி மாவட்டத்தை சூழ்ந்த மழை வெள்ளம் வடக்கு திரேஸ்புரம், விவேகானந்தர் நகர், கரைவலை உள்ளிட்ட கடற்கரை பகுதிகளை சூழ்ந்தது. இதனால் அப்பகுதியே வெள்ளத்தில் தத்தளித்தது. லட்சக்கணக்கான மதிப்பிலான மீன்பிடி வலைகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. இதனால் அங்கிருந்த தொன்னூற்று மூன்று மீனவ குடும்பத்தினர் தங்களது உயிரை காப்பாற்றிக் கொள்ள தங்களது வீடுகளை விட்டு வெளியேறி பாதுகாப்பான இடங்களில் தஞ்சமடைந்தனர். வெள்ள நீர் கடலில் கலப்பதற்காக மீனவர்களை வாய்க்காலை வெட்டி கடலுக்குள் வெள்ளம் வடிந்து செல்ல வழிவகை செய்தனர். இந்நிலையில் கடல் நீர் ஓர்ப்பு சுவையில் இருந்து நல்ல நீராக மாறியுள்ளது. இதனால் மீன்களின் வருகை குறைந்துள்ளதாகவும் இரு வாரங்களாக மீன்பிடி தொழிலுக்கு செல்ல முடியாததால் வருமானம் இன்றி தவித்து வருவதாகவும் மீனவர்கள் வேதனையில் உள்ளனர்.